அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
விட்டால் அந்த அடியான் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். 3வது அத்தியாயம் 30வது வசனம் அல்லாஹ் சொல்லுகிறான், யௌம தஜிது குல்லு நஃப்ஸின் மா அமிலத் மின் கைரின் முஹ்லரா.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஷவ்வால் மாசத்தினுடைய ஓகே தானே, கட் பண்ணி விட்டுருங்க.
ஒவ்வொருவரும் தான் செய்த நன்மையையும் வமா அமிலத் மின் சூ, தாங்கள் செய்த தீமையையும் அப்படியே பார்க்க ஆரம்பிப்பார்கள்.
ஷவ்வால் மாசத்தினுடைய பிறை இன்று நாளை பார்க்க வேண்டியது இருந்ததை அந்த அறிவிப்பை வந்து நம்ம போட்டிருந்தோம்.
தவத்து லவ் அன்ன பைனஹா வ பைனஹு அமதம் பஈதா, தனக்கும் அந்த தீமைக்கும் இடையே நீண்ட நெடிய தூரம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்.
சரியாக 8 மணி வரைக்கும் நம்ம எதிர்பார்த்தோம். தமிழகத்திலிருந்து எங்கேயும் பிறை பார்த்ததான தகவல் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தினுடைய மாநில தலைமைக்கு வரலை.
எப்படி அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான் என்று பாருங்கள்.
அப்போ அந்த அடிப்படையில் மாநிலத்தினுடைய சார்பாக பிறை தென்படவில்லை என்பதனை அறிவிப்பை நம்ம வெளியிட்டிருந்தோம்.
இப்போ உனக்கு பக்கமா தெரியும், தீமை செய்கிற பொழுது சுகமாயிருக்கும், பாவம் செய்கிற பொழுது ரசனையாய் செய்வாய். ஆனால் அங்கு போய் நிற்கிற பொழுது, யா அல்லாஹ், இந்த பொய்க்கும் எனக்கும் ஒரு நீண்ட நெடிய தூரம் இருக்கக்கூடாதா?
வெளியிட்டு மற்ற பணிகளை செய்வதற்குண்டான காரியங்களில் ஒவ்வொரு கிளை மாவட்டமும் அவங்கவுங்க பணிகளில் இருக்கக்கூடிய நிலையில்
இந்த புறத்திற்கும் எனக்கும் நீண்ட நெடிய தூரம் இருக்கக்கூடாதா?
ஒரு 8:50 அந்த வாக்கில்
இந்த அவதூறு, இந்த மோசடி, இந்த ஏமாற்று, இந்த தொழாமல் தூங்குதல், பிறரிடத்தில் சொத்தை அபகரித்தல், பிறருடைய பொருளுக்கு ஆசைப்படுதல், இந்த தீமைக்கும் எனக்கும் நீண்ட நெடிய தூரம் இருக்கக்கூடாதா என்று மனிதன் விரும்புவான்.
கன்னியாகுமரியில் உள்ள வேர்கிளம்பி என்ற அந்த பகுதியிலிருந்து அவங்க ஒரு 3 பேர் பிறை பார்த்ததான ஒரு தகவல் வெளிவந்தது. அங்கிருந்து நிர்வாகிகள் ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகிறான், வயுஹத்திருக்குமுல்லாஹு நஃப்ஸஹு, தன்னை பற்றி அல்லாஹ் உங்களுக்கு எச்சரித்தான் தானே.
அதே மாதிரி வந்து அதே நேரத்தில் கோயம்புத்தூரில் உள்ள சாரமேடு அந்த பகுதியில் வந்து கரும்பு கடை என்ற பகுதி, அந்த பகுதியிலையும் வந்து ஒரு 2 பேர் வந்து பிறை பார்த்ததான தகவல் நமக்கு வந்தது.
இப்படி எல்லாம் வந்து நிப்படா மறுமையில எல்லாம் கொடுக்கப்படும் என்று உனக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டது தானே. வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத், அடியார்கள் மீது அல்லாஹ் கருணையுடையவனாகத்தான் இருக்கிறான்.
இந்த தகவலை நம்ம என்ன செஞ்சோம்னு சொன்னால், உடனடியாக நேரம் நம்ம கடந்து விட்டதுனாலும் தகவல் வந்து விட்டதனால் நம்ம வந்து உடனடியாக அவர்களுக்கு மாவட்டத்தின் வழியாக அந்த பகுதிக்கு உடனடியாக நீங்கள் போங்க, அவங்க யார் என்னன்னு கேட்டு விசாரித்து அவங்க உண்மையான தகவலா அப்படின்னு சொல்லி விசாரிப்பதற்கு அங்கே ஆளை அனுப்பியிருந்தோம்.
பிறகு
2 பகுதியிலையும் அவங்க நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் நேரடியாக போயிட்டாங்க. கோயம்புத்தூர் பகுதியில் கோவை ரஹீம் முதற்கொண்டு அவங்க நேரடியாக போய் அந்த மற்ற மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் நேரடியாக போய் விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரித்ததில் அவங்க 2 பேரும் பார்த்தது அல்லாஹ்வின் ஆணையாக நாங்கள் வந்து பிறையைத்தான் பார்த்தோம் அப்படிங்கிறத ஆணையிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க சொல்லக்கூடிய அந்த நேரமும் அந்த பிறை தென்படுவதற்குண்டான அந்த நேரமாக இருந்ததுனாலும், அதே போல் குமரி வேர்க்கிளம்பு பகுதியிலையும் அவங்க பார்த்த அந்த செய்தியை வந்து உறுதிப்படுத்தி அங்கிருந்து நம்ம நிர்வாகிகள் நமக்கு அங்கேருந்தே ஃபோன் பண்ணாங்க. எல்லாமே வந்து உறுதிப்படுத்தி இங்கே நம்ம பிறை கமிட்டியினுடைய மக்கள் எல்லாமே அந்த ஃபோன் காலில் வந்து கான்டாக்டாக இருந்து நேரடியாக அவங்ககிட்ட விசாரித்து எதை பார்த்தீங்க, பிறையை பார்த்தீங்களா, அதில் அந்த ஜூபிட்டர் போன்ற நட்சத்திரங்கள் அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த அதை பார்த்து நீங்கள் பிறைன்னு சொன்னீங்களா அப்படிங்கிறதெல்லாம் விவரமாக கேட்டு, அதே போல் இறுதியாக அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு நீங்கள் சொன்னது உண்மைதானா அப்படிங்கிறத ஆணையிட்டு கேட்டபோது அவங்க வந்து நாங்கள் அல்லாஹ் மீது ஆணையாக நாங்கள் பிறையத்தான் பார்த்தோம் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. நாம் ஏற்கனவே அறிவிப்பு போட்டிருந்தாலும் இது மாதிரியான ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வரும்போது, ஏன்னா பிறை பார்த்த அறிவிப்பு வந்துட்டதுனால நம்ம அதை வந்து என்ன செய்ய முடியாதுன்னா நிராகரிக்க முடியாது. உடனடியாக எல்லா மாவட்டங்களுக்கும் நம்ம விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போதே எல்லா மாவட்டத்திற்கும் இது மாதிரியான பிறையை பார்க்கப்பட்டதான தகவல் வந்திருக்கிறது, நீங்கள் கிளைகளை அலாட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி எல்லா தகவலையும் நம்ம முன்கூட்டியே சொல்லி நம்ம உடனடியாக அந்த அறிவிப்பை நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், மறு அறிவிப்பு போட்டு இது மாதிரி கோயம்புத்தூர்லேயும் கன்னியாகுமரியிலையும் இரண்டு பகுதியிலையும் பிறை பார்த்துருக்காங்க. அதுக்குண்டான உங்களுக்கு அந்த வீடியோவையும் அவங்க அந்த சாட்சி சொல்லக்கூடிய வீடியோவும் இதில் இணைக்கப்படுகிறது. அதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்காங்க, குமரியினுடைய அந்த வீடியோவும் கோயம்புத்தூரினுடைய அந்த இரண்டு வீடியோக்களும் இணைக்கப்படுகிறது. அல்லாஹ் மீது ஆணையிட்டு அவங்க சொன்னதனால் நாளைய தினம் பெருநாள் என்று அறிவிப்பு செய்யப்படுகிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைமையின் சார்பாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சவால் மாசத்தினுடைய பிறை பார்க்க வேண்டிய நாளான இன்று மாலை மகரிப்புக்கு பிறகு பிறை பார்ப்பதற்குண்டான செய்தியை நம்ம தகவல் தெரிவித்திருந்தோம். 8 மணி வரைக்கும் நம்ம பிறை தென்பட்டதான தகவல் எதுவும் வராத ஒரு நிலை இருப்பதனால் நம்ம 8 மணிக்கு அறிவிப்பு செய்யப்பட்டது. அந்த பிறை இது எந்த இடத்துலேருந்தும் பிறைப்பட்டதாக தகவல் வரல, எல்லா இடத்துலையுமே நம்ம விசாரித்தோம். அதற்கு பிறகு ஒரு 8:50 வாக்கில் வந்து தகவல் என்ன செஞ்சுன்னா, கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு தகவலும் கன்னியாகுமரி வேர்க்கிளம்பியிலிருந்தும் இரண்டு மாவட்டங்களில் இரண்டு பகுதியிலிருந்து பிறை பார்த்ததான தகவல் வந்ததன் அடிப்படையில் இப்போ அதை நம்ம விசாரித்து என்ன செஞ்சுருக்கிறோம், அதை நம்ம உங்களுக்கு தகவலாக சொல்லிக் கொள்கிறோம். ஓகேவா?
கோயம்புத்தூர் மாவட்டம் கரும்புக்கடை பூங்கா நகர் மஸ்ஜிதுல் இக்லாஸ் பள்ளிவாசலிருந்து பேசுகிறோம். என் பேர் முகமது அஷ்கர். இந்த பள்ளிவாசலினுடைய முத்தவல்லியாக இருக்கிறேன். இன்றைக்கு மகரிப் தொழுகையின் போது நானும் பள்ளிவாசலினுடைய மகாசபை உறுப்பினராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் அப்துல் அஜீஸ் அவர்களும் பள்ளிக்கு எதிரே இருக்கக்கூடிய கட்டிடத்தில் மொட்டை மாடியில் போய் நாங்கள் பிறை தென்படுகிறதா என்கிறத பார்த்தோம். ஜமாத் முடிகிற அந்த கடைசி நேரம் இமாம் மகரிப் நாங்கள் இமாம் ஜமாத்தோட தொழவில்லை.
மகரிப் தொழுகவில்லை.
இமாம் சலாம் கொடுக்கக்கூடிய அந்த கடைசி நேரத்தில் அந்த பிறை தென்பட்டது. அதிகபட்சமாக 15 வினாடியிலிருந்து 20 வினாடிகளுக்குள்ளே தான் இருக்கும். எங்களுடைய மொபைலில் அதை ஃபோட்டோ எடுக்கவோ அதை வீடியோ எடுக்கவோ முடியலை. ஏன்னா ஆரம்பத்திலே அந்த முயற்சி எடுத்து ஜூம் பண்ணி பார்த்தா அது தெளிவு இல்லாமல் இருந்தது. அதனால் கண்ணில் பார்த்தது உண்மை. அல்லாஹ்வின் மீது ஆணையாக இது மக்களுக்கு போய் சேரணுங்கிற நல்லதின் அடிப்படையில் நாங்கள் இதை சொல்கிறோம். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அல்லாஹ்வின் மீது ஆணையாக பிறை பார்த்த தகவல் உண்மை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னிறுத்தி வானங்களையும் பூமியையும் படைத்த அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, உங்களையும் என்னையும் படைத்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இந்த பூமியில் புற்பூண்டுகளை விளைவித்து அனைத்து உயிரினங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் உணவளிக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இவர் பார்த்து எனக்கு காண்பித்தார், நானும் பார்த்தேன். பார்க்கும் பொழுது ஒரு 5 வினாடிகளுக்குள் என் கண்களில் நின்றது. அதற்கு பிறகு அது மறைந்தது. நாங்கள் இறங்கி வரும் பொழுது மகரிப் தொழுகை முடிந்து விட்டது. இதுதான் அந்த டைம்னுடைய நேரம், காலம்.
சரியான நேரத்தை பார்த்தோம்.
ஆகவே அல்லாஹ்வின் மீது மீண்டும் சத்தியமிட்டு கூறுகின்றோம், நாங்கள் இருவரும் அந்த பிறையை நாங்கள் பார்த்தோம், பார்த்தோம், பார்த்தோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இல்லம்மா, வீடியோ எடுக்கணுமா நீ நில்லு.
நம்ம பொழுதெல்லாம் எடுக்க.
எங்க ஆ.
மச்ச தெலுங்கு.
இல்ல, நீங்க இல்ல இல்ல நீங்க சொல்லுது இத்தனை 7 மணிக்கு நான் இங்கே வீட்டு, ஏன்னா வீட்டுக்கு முன்ன நின்று பார்த்தோம்.
நான் ஓகே, நான் கரெக்டா 6:58க்கு 6:58க்கு மகரிப் தொழுதுட்டு வந்தால பள்ளியிலிருந்து வந்து வீட்டுல ஏறும்போது என்னுடைய வீட்டின் ஃப்ரண்ட்ல வச்சு பார்த்தேன்.
ஆ. அல்லாஹ் பிறகு சத்தியம்.
அல்லாஹ் இது உண்மையான விஷயம்.
அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, பிறை பார்த்த தகவல் வந்து நம்ம திரும்ப மீண்டும் வந்து சொல்லியிருக்கிறோம். சிலர் வந்து அந்த ஏன் இவ்வளோ லேட்டாக வந்துச்சு, நிறைய டெக்னாலஜிலாம் இருக்கு இல்லையா அப்படிங்கிற சொல்லி கேட்டாங்க. ஃபோன்லேயும் கூட கேட்டிருந்தாங்க. அதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ச்சியாக வந்து அறிவிப்பு போடுறோம். நீங்கள் உடனடியாக தகவலை தெரிவிங்க, லேட் பண்ணாதீங்க, பிறை பார்த்த தகவல் வந்துச்சுன்னா சொல்லுங்கன்னு சொல்லி எல்லா இடங்கள்லையுமே நம்ம அறிவிப்பு போட்டுக்கிட்டே இருக்கிறோம். கிளை மாவட்டங்கள் நம்ம ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரு தகவல் இருந்துச்சுன்னா உடனே கொண்டு வந்துடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டுமே வந்து அவங்க வேறு நம்ம ஜமாத்தில் இல்லை, மற்ற அவங்க தொடர்புடைய ஒரு மக்களாக தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த தகவல் வந்து அவங்க முதல்ல அவங்க சார்ந்த ஜமாத்தில் போய் சொல்கிறாங்க, சொல்லிட்டு தான் நம்மகிட்ட வந்து சொல்லுங்கிற ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் அந்த பிறை பார்த்துட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்த பிறகு நம்ம அதை நினைச்ச முடியலன்னா அதை நம்ம வந்து மறுக்க முடியாது. ஏன்னா மார்க்க அடிப்படையில் பிறை பார்த்த பிறகு நீங்கள் எப்படி வந்து அதை வந்து மறுத்து தகவலை வந்து புறக்கணிக்க முடியுங்கிற ஒரு நிலை வந்துடும், பாவம் குற்றம்ங்கிற ஒரு நிலைக்கு வந்துடுறதுனால அதை நம்ம ஆய்வு பண்ணிட்டு தான் நம்ம போய் விசாரணைக்கு ஆளை அனுப்புகிறோம், போகிறாங்க. அதேமாதிரி அவங்கள்ட்ட வீடியோ ரெக்கார்டு எடுக்கிறோம். அதேமாதிரி நம்ம அங்கேருந்து ஃபோனில் மூலியமாக அவங்கள விசாரிக்கிறோம். அப்புறம் அவங்க ஆட்கள் நம்பகமான ஆட்களாங்கிறது அவங்க சுற்று வட்டாரர்கள், அவங்க குடும்பத்தார், அவங்க நம்ம ஜமாத்தோடு அல்லது நமக்கு தெரிஞ்ச மக்களாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் விசாரித்து உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு தான் நம்ம அறிவிப்பு செய்ய முடியும். அதுக்கு இடையில நம்ம இந்த அறிவிப்பையும் நம்ம என்ன செய்கிறோம்னா அதை உறுதிப்படுத்துகிறோம். உறுதிப்படுத்தி அதை எழுத்துப்பூர்வமாகவும் உங்களுக்கு தர வேண்டிய ஒரு நிலை இருந்து அதை தான் என்ன செய்கிறோம், அந்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு வந்து சேர்க்கிறோமே தவிர நம் தரப்பில் வந்து கரெக்டாக நம்ம அதை மூவ் பண்ணுறோம். ஆனால் இதன் மூலியமாக உங்களுக்கு மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த அறிவிப்பு பிறை பார்த்துட்டாங்கங்கிற ஒரு செய்தி வந்தால் உடனடியாக அந்த தகவலை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏன்னா லேட் பண்ணுறதுனால உள்ள பாதிப்பு வந்து மற்றவங்களுக்கு ரொம்ப லேட், அவங்க வந்து மற்ற மற்ற பணிகள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு சொன்னால், பிறை பார்த்த தகவல் வந்துச்சுன்னா உடனடியாக அந்த தகவலை தெரிவித்தாங்கன்னு சொன்னால் நம்ம அதை உறுதிப்படுத்தி அந்த தகவலை நம்ம என்ன செய்வோம், அறிவிப்பாக வெளியிடுவோம். இது வந்து மார்க்கத்தினுடைய கடமையாக இருப்பதனால் அதை நம்ம செய்கிறோம். அதே மாதிரியாக பிறை என்ற அந்த விஷயம் வந்து நீங்கள் ஒரு விஷயமாக இருந்தால் நீங்கள் காலையில் அந்த அந்த பிறையை வந்து நம்ம பெருநாளை கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு நிலை ஒன்று நம்ம இது சொல்லியிருந்தோம். அதை வந்து நீங்கள் கூடுதல் நேரம் எடுத்து கூட என்ன செஞ்சுக்கலாம், நம்ம பெருநாளை கொண்டாடக்கூடிய ஒரு நிலையும் எடுத்துக்கொள்ளலாங்கிற அந்த ஆய்வெல்லாம் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அதே மாதிரி ஃபித்ரா விநியோகம் செய்கிறதெல்லாம் உடனடியாக விநியோகம் செய்து விடுங்கள். நாளைய தினம் பெருநாள் என்கின்ற விஷயத்தையும் நம்ம உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இந்த செய்திகளை மக்களுக்கும் உடனடியாக கொண்டு போய் சேருங்க. மற்றவங்களுக்கு தெரியாத மக்களுக்கும் கொண்டு போய் சேருங்க. ஏன்னா பயனுள்ள ஒரு விஷயம்னா கூடுதலாக உடனடியாக இதை செய்யணுங்கிறது தான் நம்ம என்ன செய்கிறோம்னா லேட் பண்ணிடக்கூடாதுன்னா இவ்வளோ விரைவாக உங்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறோம் என்பதையும் கூறிக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.